சங்கீதம் 1:2 பாருங்க. கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஆண்டவருடைய வேதத்தை அன்றாடம் தியானிக்கிறவர்கள், தியானிக்கிறது மாத்திரம் இல்ல, அந்த வேதத்தின்படி நடக்கிறவர்கள், ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து அதன்படி செய்கிறவர்கள் நீதிமான்கள் அப்படின்னு வருவாங்க. அவங்களுக்குரிய ஆசீர்வாதங்களை இப்ப என்ன பண்ண போறோம், கொஞ்சம் கொஞ்சமா பார்க்க போறோம். இங்க மூன்றாம் வசனம் சொல்லப்பட்டிருக்கோம், அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுறி உதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். யாரு? அந்த வேதத்தை தியானமாய் படித்திருக்கிற நீதிமான்களுக்கு உண்டான ஆசீர்வாதங்கள். அவன் நீர்க்கால்கள் ஓரமாய் நடப்பட்டு, ஏதோ வந்து ஒரு காட்டுல வந்து தானா முளைக்கிற ஒரு மரத்தை போல இல்ல. இது என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மரத்தை ஒருத்தவங்க நடப்பட்டு அப்படின்னு ஒருத்தவங்க நடப்படுறாங்க அப்படின்னாக்கா அதுக்கு தண்ணீர் பாய்ச்சுவாங்க, இதை பராமரிப்பாங்க பாத்தீங்களா? சோ அதே போல இந்த ஆண்டவருடைய வேதத்துல பிரியமாயிருந்து தியானமா இருக்கிற ஒரு மனுஷனை தேவனே என்ன பண்றாராம், அவர் அவன் நடப்பட்டு நடப்படுறது மேல அவரே பராமரிக்கிறாராம். அது சொல்லப்பட்டு இங்க பாருங்க, இன்னொன்னு இருக்கு பாருங்க, மூன்றாம் வசனத்திலேயே தன் காலத்தில் தன் கனியை தந்து, அதாவது தன் கனி அப்படின்னா தான் வாழ்க்கையின் மூலமா அவர் என்ன பண்ணுவாராம், அடுத்தவர்களுக்கு பயனுள்ள ஒரு வாழ்க்கையை என்ன பண்ணுவாரு, அவரு வாழ்வாரு. மற்றவர்கள் இவர் மூலமாய் ஆண்டவர் அறியறதுக்கும் கற்றுக்கொள்ளுகிறதுக்கு ஏதுவான பாத்திரமா என்ன பண்ணுவாராம், இவர் கனி கொடுக்கிற ஒரு வாழ்க்கை என்ன பண்ணுவாரு, இவர் வாழ்வாரு. அது மாத்திரம் கிடையாது, அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். இது ரொம்ப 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 மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதங்க. இது என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, குடும்பம், சமுதாயம், அப்புறம் தொழில்ல, அப்புறம் வந்து ஊழியத்துல, இது எல்லாவற்றிலும் அவர் கையிட்டு செய்கிற அத்தனை காரியங்கள் என்ன பண்ணுமா, வாய்க்கும்படி கர்த்தர் செய்வாராம். யாருக்கு சொல்லப்பட்டிருக்கு? இந்த வேதத்தை தியானமா இருக்கும் போது ஆண்டவருடைய பிரசனத்திலே வாழ்கிற ஒரு அனுபவம் கிடைக்கும் அவர்களும். அது மாத்திரம் இல்ல, அந்த வேதத்தின் பிரசனத்தின்படி பிரசனத்தோடு கூட கர்த்தருடைய வேதத்தினுடைய சொல் கேட்டு அதன்படி நடக்கிறவர்களுக்கு இப்பேற்பட்ட ஆசீர்வாதங்கள் சொல்லப்படுது. இந்த கால வேளை என்ன பண்ணோம், வேதத்துல தியானமா இருக்கணும். படிக்கிறது இல்ல, காலையில கேலண்டர்ல பாத்துட்டு இந்த ஒரு ஓகே அப்பா கர்த்தர் ஸ்தோத்திரம் அப்படி இல்ல. மாறாக ஒரு வசனத்தை படிக்கும் போது அந்த வசனத்தை தியானம் பண்ணி ஒரு டைமுக்கு ஒரு 10 டைம் கிட்ட படிக்கும் போது அதுல ஆவியான நம்மளுக்கு பேசுற போல இருக்கும். அந்த வார்த்தை என்ன பண்ணும், நாள் முழுவதும் தியானமாய் இருதயத்துல போட்டுனா லூயா. சோ அந்த கால வேளை என்ன பண்ணுங்க, கர்த்தருடைய வேதத்தில் தியானமாய் பிரியமாய் தியானமாய் இருக்கிற ஒரு மகளாய் மகனாய் நீங்க மாறணும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.